வணக்கம் அன்பு நண்பர்களே, Om astro tamil நண்பர்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். நம்ம இப்போ பார்க்க போகிற பலன்கள் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதத்திற்குண்டான ராசி பலன்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்போ இந்த பிப்ரவரி மாதத்தில் பார்த்தீங்கன்னா 12 ராசி அன்பர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் நமக்கு கொடுக்க போகிறாங்க அப்படின்றத மிக தெளிவாக டீட்டெயில்டாக நம்ம பார்ப்போங்க. நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அருகில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் தொடர்ந்து கிடைக்கிற மாதிரி செய்து கொள்ளுங்க. அப்போ நம்ம பார்க்க போகிற பலன்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். நல்ல விஷயங்கள் நிறைய உங்களுக்கு கிடைச்சிச்சுன்னா அதை உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் செய்து அதை அவங்களும் பயன்பெற செய்யுங்க. அதுதான் வந்து உங்களுக்கும் நல்லது, உங்களுடைய உறவினர்கள் நண்பர்களுக்கும் மிக சிறப்பாக இருக்குங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ ராசி பலன்களையும் பார்த்தீங்கன்னா லக்கண பலன்களையும் சேர்த்து பாருங்கங்க. ஏன்னா ராசி பலன்களும் லக்கண பலன்களும் எப்படி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடலை பார்த்தீங்கன்னா இயக்கிறது பார்த்தீங்கன்னா உயிருங்க. அந்த உடலும் உயிரும் ஒன்றாக இணைஞ்சாதான் நம்மளோட ஒரு செயல்பாடுகளை செய்ய முடியுங்க. அதே போல தான் இந்த ராசியும் லக்கணமுங்க. அப்போ ராசி உடலாக இருக்கும்போது உயிர் வந்து என்னது லக்கணம் தாங்க. அப்போ உடலும் உயிரும் இணைஞ்சு செயல்பட்டால் தான் நமக்கு முழு பலன்கள் கிடைக்குங்க. அப்போ ஒரு செயல்பாடுகளை செய்யணும் அப்படின்னா ராசி பலன்களையும் பாருங்க, லக்கண பலன்களையும் பாருங்க. எடுத்துக்காட்டாக நம்ம பார்த்தோம்னா ஒருவர் வந்து மேசராசி சிம்ம லக்கணமாக இருந்தீங்கன்னா அப்போ மேசராசி பலன்களையும் பாருங்க, சிம்ம லக்கணத்தோட பலன்களையும் அதாவது சிம்ம ராசியோட பலன்களையும் பாருங்க. இரண்டு பலன்களையும் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழு பலன்களும் தெரிய வருங்க. அப்போ இதுதான் நமக்கு நம்மளுடைய 100% பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு பலனாக இருக்குங்க. அப்போ நீங்கள் இரண்டு பலன்களையும் பார்த்து தெளிவடைய வேண்டுகிறோம். பிப்ரவரி மாதத்திற்குண்டான கிரக நிலைகளை பார்த்துருவோங்க. மேசத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய பயணம் இருக்குது. அதே போல் கன்னிராசியில் பார்த்தீங்கன்னா கேது பகவானுடைய பயணமும், துலாம் ராசியில சந்திரனுடைய பயணம் இருக்குங்க. மாதத்தோட ஆரம்பத்துல சந்திரன் வந்து துலாம் ராசியில பயணம் செய்யறாருங்க. தனுசுல பார்த்தீங்கன்னா சுக்கிரன் செவ்வாயோடைய பயணமெல்லாம் இருக்கு. அதே போல மகரத்துல பார்த்தீங்கன்னா சூரியன் புதனுடைய பயணம் இருக்கு. கும்பத்துல சனி பகவானுடைய பயணமும், விரயஸ்தானமான அதாவது மீனராசியில பார்த்தீங்கன்னா ராகுவுடைய பயணமெல்லாம் இருக்குங்க. மகர ராசியில உள்ள சூரியன் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 13ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு மாறுவாருங்க. அதே போல மகர ராசியில் உள்ள புதனும் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு இடம்பெயர்ச்சி ஆகுறாரு. தனுசு ராசியில் உள்ள சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகுவாருங்க. அப்போ இந்த இடப்பெயர்ச்சி இந்த கிரகங்களுடைய நிலைகள் வச்சு தான் நம்ம இப்போ பலன்கள் எல்லாம் சொல்ல போகிறோம். அப்போ இது எந்த மாதிரியான தாக்கங்களையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்றத நம்ம தெளிவாக டீட்டெயில்டாக ஒவ்வொரு ராசிக்கும் மேசம் முதல் மீனம் வரைக்குண்டான 12 ராசி அன்பர்களுக்கும் நம்ம பார்ப்போம்ங்க.
மீன ராசி மீன லக்கண அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 10ல் 11ல் செவ்வாய் சஞ்சரிப்பதும் சுக்கிரனும் சேர்ந்து சஞ்சரிப்பது, அதோட மாதத்தோட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா 11ல் சூரியனும் 2ல் குரு பகவான் சஞ்சரிப்பதால் குடும்பத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சிகள் எல்லாமே சிறப்பாக நடைபெறக்கூடுங்க. அப்போ குடும்பத்திற்கு உண்டான தேவையான நிகழ்ச்சிகள், அதே போல் சுப நிகழ்ச்சிகள் இது எல்லாமே நடைபெறக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. பொருளாதார நிலை உங்களுக்கு மிக மிக அற்புதமாக இருக்குங்க. இந்த மீனராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி மாதம் உங்களுக்கு பொருளாதார நிலை மிக அற்புதமாக இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துவது இந்த காலகட்டங்கள் நன்மை தருங்க. தொழில் வியாபாரம் செய்வர்களாக இருந்தீங்கன்னா போட்டி பொறாமைகளை எல்லாம் சந்திக்க நேர்ந்தாலும் எதிர்பாராத லாபத்தினை எல்லாம் நீங்கள் பெற்றுவிட முடியுங்க இந்த காலகட்டங்களில். அதே போல் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பணிகளில் சில நெருக்கடிகள் எல்லாமே எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலைகளும் இருக்குது. அதை எல்லாம் சமாளிக்க நீங்கள் கொஞ்சம் திறமைகளை ஏற்படுத்தி கொள்ளுங்க. அப்போ நீங்கள் நல்ல பெயர் எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த காலகட்டங்களில் இருக்குங்க. அப்போ இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா குடும்பத்தை பொறுத்தளவுக்கு கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றினாலும் பார்த்தீங்கன்னா ஒற்றுமையில் எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காதுங்க. அப்போ உங்களுடைய புரிதல்கள் தான் இந்த குடும்பத்திற்கு இந்த காலகட்டங்களில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்குங்க. அப்போ ஒவ்வொரு விஷயத்துலையுமே நீங்கள் தெளிவோடும் சிந்தனையான ஒரு தெளிவான உயர்ந்த சிந்தனையோடும் இருப்பதால் குடும்பத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. மகிழ்ச்சி நிறைந்த ஒரு காலமாக இருக்குது. இந்த காலகட்டங்களில் உங்களுடைய தேவைகள் அனைத்தையுமே பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய அளவுக்கு பொருளாதார நிலை மிகவும் அற்புதமாக காணப்படுதுங்க. அப்போ பொருளாதார நிலை உங்களுக்கு அற்புதமாக இருந்தாலே போதும், உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் சற்று அதிகரித்து காணப்படும். சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டங்களில் ஏற்படுதுங்க. குழந்தைகள் விஷயங்களில் நீங்கள் கவலையே பட வேண்டாம். அவங்களுடைய படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படும். எந்த ஒரு போட்டி தேர்வுகளில் கலந்து கொண்டாலும் வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு இந்த காலகட்டங்கள் அவங்களுக்கு அற்புதமாக இருக்குது. ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கொஞ்சம் கவனம் செலுத்துவது நல்லதுங்க இந்த காலகட்டங்களில். அப்போ உடல் பயிற்சி பண்ணுங்கள், நடைபயிற்சி பண்ணுங்கள், இதெல்லாம் உங்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்களோ செய்யலையோ, நடைபயிற்சி ஒரு நாளைக்கு எப்படியும் ஒரு 3-4 கிலோமீட்டர் நடங்க. நிச்சயம் உங்களுடைய ஆரோக்கியம் சற்று அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குங்க. யோகா செய்ய முடியலை, உங்களால் ஓட முடியலை, அதே போல் உங்களுடைய வேலை செய்ய முடியல, அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனை இருக்கட்டும், எது வேணாலும் இருக்கட்டும், நடைபயிற்சி நீங்கள் பண்ணுங்கள். உங்களுடைய ஆரோக்கியம் மிக அற்புதமாக இருக்குங்க. அதை பண்ணணும் இதை பண்ணணும் டயட்டில் இருக்கணும் எதுவுமே வேண்டாமுங்க. நடைபயிற்சி தான் உங்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொடுக்கும். தொழில் பார்த்தீங்கன்னா எந்த மாதிரியான ஒரு சிறப்பான ஒரு பலன்கள் எல்லாமே உங்களுக்கு தேடித்தரப்போகுதுங்க இந்த காலகட்டங்களில். அப்போ சிறப்பான பண வரவால் தேவைகள் அனைத்துமே உங்களுக்கு பூர்த்தியாக கூடுங்க. கொடுக்கல் வாங்கல்ல உங்களுக்கு லாபகரமான பலன்களை எல்லாம் அடையக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த காலகட்டங்களில் உண்டாகுது. அப்போ தொழில் வியாபாரம் செய்வங்களாக இருந்தீங்கன்னா போட்டி பொறாமைகளை எல்லாம் நீங்கள் சந்திக்க நேர்ந்தால் கூட எதிர்பார்த்த லாபங்கள் எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் பெற முடியுங்க. இப்போ உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பணிகளில் சில நெருக்கடிகளை எதிர்கொள்ள வேண்டியிருந்தால் கூட அவற்றை உங்களுடைய திறமைகளை வச்சு எளிதாக சமாளித்து நல்ல பெயர் எடுக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு இந்த மாதம் மிக அற்புதமாக இருக்குங்க.
அதே போல் இங்கே உங்களுடைய முயற்சிகளால் உங்களுடைய வேலைப்பளு எல்லாம் குறைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்குங்க. அப்போ இரண்டாம் வீட்டில் குரு பகவான் பயணம் செய்வது பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகளில் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படும். இந்த மாதங்களில் பிப்ரவரி மாதங்களில் பார்த்தீங்கன்னா பொருளாதார நிலை மிக மிக நன்றாக இருக்குங்க. பண வரவுகள் உங்களுக்கு சிறப்பாக இருந்து அனைத்து விதமான தேவைகளையுமே உங்களுக்கு இந்த குரு பகவான் பூர்த்தி செய்வாருங்க. அப்போ உங்களுடைய எண்ணங்களை முதல் இந்த மாதங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செயல்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதத்தில் முழுமையான ஒரு வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் இருக்குங்க. குடும்பத்தில் மங்களகரமான சுபகாரியங்களை எல்லாம் நடத்தி வைக்கக்கூடியவராக இந்த குரு பகவான் உங்களுக்கு விளங்க போகிறாரு. பிள்ளைகள் வழியில் ஒரு சில மகிழ்ச்சி தரக்கூடிய இனிய நிகழ்வுகளும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாருங்க இந்த குரு பகவான். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராகு பார்த்தீங்கன்னா ஜென்ம ராசிலையும் கேது ஏழாம் வீட்லையும் சஞ்சாரம் செய்வதால் இந்த பிப்ரவரி மாதத்தில் உணர்ச்சி வசப்படாமல் உங்களுடைய முன்கோபத்தை எல்லாம் குறைத்து கொண்டு பொறுமையோடு செயல்படுவது இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய ஒரு நேரமாகவும் இருக்குது. ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ளுங்க, அதுவும் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்குங்க. சனி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்கிறாருங்க. அப்போ ஏழரை சனியில் விரயச்சனி நடந்து வருதுங்க இந்த காலகட்டங்களில். இந்த பிப்ரவரி மாதத்தில் இதன் காரணமாக நீங்கள் தேவையில்லாத வகையில் வீண் செலவுகள் எல்லாமே உங்களுக்கு ஏற்பட காண்பீங்க. அலைச்சல் காரணமாக இருப்பதை விட அனுபவிக்கையும் உங்களுக்கு இடையூறுகளையும் இந்த சனி பகவான் ஏற்படுத்துவாருங்க. ஒரு சில விஷயங்களில் குரு பகவான் நன்மைகளை செய்தாலும் சனி பகவான் வந்து உன்னுடைய கர்ம வினைகளுக்காக சில பலன்களை கொடுப்பாருங்க. அப்போ அலைச்சல்கள் காரணமாக உங்களுடைய இடையூறுகள், அதாவது அனுபவிக்கக்கூடிய ஒரு செயல்பாடுகள் இருந்தால் கூட அதை தடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த சனி பகவான் ஏற்படுத்துவார். சிலருக்கு தேவையில்லாத வகையில் கடன்கள்லாம் ஏற்படலாம். அதனால் பண விஷயத்திலும் சற்று சிக்கனத்தோடு இருப்பது இந்த காலகட்டங்கள் நன்மைகளை கொடுக்குங்க. மற்றவர்களுக்கு வாக்குறுதி கொடுக்காமல் இருங்க. இந்த காலகட்டங்களில் சனி 12ஆம் வீட்டில், அதாவது விரயஸ்தானத்தில் இருப்பதால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செலவினங்களை அதிகமாக ஏற்படுத்தி வைத்து விடுவாருங்க. கொஞ்சம் கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் இருங்க. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியை வழிபாடு செய்வது, அதே போல் உடல் ஊனமுற்றவங்களுக்கு உதவி செய்வது, இதெல்லாமே உங்களுக்கு அதிக நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குங்க. இந்த மாதம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. திருக்கணிதப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1/2/2024 பகல் 2:32 மணி முதல் 4/2/2024 அதிகாலை 1:04 மணி வரையும் இருக்குதுங்க. அதே போல் உங்களுக்கு இந்த மாதம் 28/2/2024 இரவு முதல் 9 மணி முதல் உங்களுக்கு 2/3/2024 காலை 8:17 மணி வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. அப்போ இந்த மாதத்தோட ஆரம்பத்திலே உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது, இந்த மாதத்தோட முடியும் போதும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால் இந்த இரண்டு காலங்கள்லையும் நீங்கள் எந்த ஒரு முக்கிய முடிவுகளையும் எடுக்க வேண்டாமுங்க. நன்றி, வணக்கம்.